வேதாரண்யத்தில் அதிமுக வேட்பாளர் நான்கு மொழியில் பேசி வாக்கு சேகரித்தார். நாகை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் வேதாரண்யம் அடுத்த வாய்மேடு பகுதியில் திறந்த வேனில் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் மற்றும் கட்சி பிரமுகர்களுடன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் ஹிந்தி, மலையாளம், ஆங்கிலம், தமிழ் என நான்கு மொழிகளில் பேசி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
இதெல்லாம் பத்தாது, தொகுதி முழுக்க செய்யணுங்கிற ஒரு ஆசை. அது இருபது வருஷமா. नागपट्टनम कॉन्स्टिट्यूएंसी के लिए मुझे इलेक्ट करो. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேண்டிடேட் में எலெக்ட் करो, எலெக்ட் करो, எலெக்ட் करो. ஹிந்தியில சொன்னேன், மலையாளத்துல கேட்டாங்க. ഞാൻ சுர்ஜித் சங்கரான நாகப்பட்டினம் கான்ஸ்டிடியூன்சி செலக்ட் ஆയ നിങ്ങള് എല്ലാവർക്കും നിങ്ങള് എല്ലാവർക്കും വേണ്ടിയതൊക്കെ ചെയ്യും, വേണ്ടിയതൊക്കെ ചെയ്യും. நன்றி, நன்றி, நன்றி. மலையாளத்தில். வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, English. My name is Doctor Surjit Shankar. I hail from a very, very humble background. I come from Talaingairu of Vedaranyam Taluka, Vedaranyam constituency. I am blessed to be first time in the history to be proposed as a candidate on behalf of Anaithu Indiya Anna Dravida Munnetra Kazhagam A I A D M K, All India Anna Dravida Munnetra Kazhagam A I A D M K as a proposed candidate and a winning candidate and a winning face of Nagapattinam constituency. I am here to help my own people. I am here to support my own people. I am here to take care of the welfare of our own people. I am sure I will bring as much as possible the infrastructure which is required for this constituency, as much as possible the welfare for this constituency, as much as possible. I will live with them, I will work for them. This is my promise. I will always be with you. Elect me as a candidate for the parliament. I will be voice of your. நன்றி. உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைஞாயிறு பகுதியில் சாதாரண ஒரு விவசாய எளிய குடும்பத்தில் பிறந்தவன் நான். படிக்கும் காலத்தில் எண்ணற்ற துன்பங்களை கண்டு அதிலிருந்தெல்லாம் துவளாமல் நான் என்னுடைய முயற்சியை விடாமல் அரசு உயர்நிலைப் பள்ளியிலே செகண்ட் ரேங்க் எடுத்து, தலைஞாயிறு அரசு உயர்நிலைப் பள்ளியிலே செகண்ட் ரேங்க் எடுத்து பாஸ் பண்ணினேன். அதற்கு படியாக பதினொன்னாம் வகுப்பு சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னால் அது அடிப்படை இருக்கிறது. தலைஞாயிறிலே சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கைக்கு போதுமான விஷயங்கள் இருக்கின்றன. அடிப்படை தேவைகள் போதும்.